சாமி கட்டுல இருந்து விடுபட்டா தெரிகிற பத்து அறிகுறிகள். எங்க சாமி கட்டி கிடக்குங்க, ரொம்ப நாளா பேசல. அது சாமி பே இப்போ கட்டுல இன்னும் இருக்கா இல்லையா, இல்லை கட்டுல தான் இருக்கா, பேசுதா பேசலையா? அப்படி கட்டுல இருந்தா அந்த சாமி விடுபட்டுச்சுன்னா எது மாதிரி அறிகுறிகள் தெரியும், எங்க சாமியை நாங்கள் எப்படி உணர முடியும் அப்படின்னு ஒரு சில பேர் அதை நினைப்பாங்களா. அவங்களுக்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வத்தை கட்டுறது சாதாரண காரியம் அல்ல. அன்புக்கு அதே சமயம் அன்புக்கு ஒண்ணுக்குத்தான் தெய்வம் கட்டுப்படுமே தவிர வேற எதுக்குமே கட்டுப்படாது. அந்த அன்பு ஒன்றை கொடுத்து முதன்மையா கொடுத்து அந்த அன்பின் மூலமாக வேற மாதிரியான வசப்படுத்துகிற நிகழ்வுகள்லாம் நடக்குமே தவிர தெய்வத்தை அன்பை தவிர வேற எதாலையும் கட்ட கட்டுப்படுத்தவே முடியாது. அன்பு, தூய்மையான பக்தி, இது ரெண்டு தான் தெய்வத்தை அதனுடைய அருட்பார்வை நமக்கு கிடைக்க வைக்கிறது. சரிங்க, இல்லைங்க அப்படி அன்பை கொடுத்து ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்கள்லாம் செஞ்சு சாமியை கட்டிட்டாங்க, சாமி பேசலை. இப்போ அந்த சாமி கட்டில் இருக்கு, ஆனால் நாங்கள் எல்லாம் அந்த சாமியோட கட்டை உடைச்சிட்டோம், ஆனால் எங்களுக்கு ஒன்றும் அறிகுறி தெரியல. அப்படி கட்டை உடைஞ்சா எது மாதிரி பத்து அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல் அறிகுறி என்ன தெரியுமா? ஒரு தெய்வம், அந்த தெய்வம் அந்த இடத்துல எந்த எல்லையில இருக்கோ அந்த எல்லையில அந்த கட்டு உடைஞ்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல முதல் அறிகுறி என்ன அப்படின்னா ஒரு உயிர்ப்பு தன்மை கிடைக்கும். அது என்னங்க உயிர்ப்பு தன்மை அப்படின்னா, அந்த எல்லையில அந்த தெய்வம் இருக்கிற இடத்துல ஒரு உயிர் அந்த இடத்துல உருவாகி அந்த உயிர் அந்த இடத்துல வாழ்ற மாதிரி மற்றவர்களால் உணர முடியும். புரிகிற மாதிரி சொல்றேன். நான் குலசாமி கோயிலுக்கு போறேன், நான் போய் அங்கே ஒரு நாள் இரவு தூங்குறேன் அப்படின்னா என்னுடைய தெய்வம் அந்த இடத்துல இருக்கு, பேசுது, கட்டில் இருந்த தெய்வம் இப்ப பேசுது அப்படின்னா அந்த தெய்வம் விடும் மூச்சு காற்றை கூட நான் ஒரு சாமியாடியா இருந்தா என்னால உணர முடியும். இது ஒண்ணு. சரிங்க. ரெண்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? ஒரு சாமி, அந்த சாமி கட்டு உடைஞ்சிருச்சு, வெளியே வந்துருச்சு அப்படின்னா அதனுடைய அந்த சாமியாடி இருக்காங்கல்ல, அந்த சாமி யாரு மேல வந்துச்சோ அந்த சாமியாடிக்கு முதல்ல தெல்ல தெளிவா காட்டி கொடுத்துரும், கனவுகள்ல காட்டி கொடுத்துரும். பாரப்பா இப்படி இருக்கேன், இப்ப பாடுறா இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. நானு எப்படி சொல்றது அப்படின்னா, இனியா இந்த எல்லையில பேசாம நான் நிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நடந்த நிகழ்வை எப்படி கட்டு உடஞ்சிச்சு, அந்த சாமி எப்படி உடைச்சிச்சு, எப்படி அந்த சாமி அந்த எல்லையில இருக்கு அப்படிங்கிறத அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு காட்டி கொடுத்துருவோம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆண் தெய்வமாக இருந்தாலும் பெண் தெய்வமாக இருந்தாலும் அந்த சாமியாடிகளுக்கு கனவு மூலியமா காட்டி கொடுத்துரும். இது ரெண்டாவது அறிகுறி. சரிங்க. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் கட்டு உடஞ்சிருச்சு அப்படின்னா உடன் தெய்வம் ஏதாவது ஒரு தெய்வமாவது கூட வந்து நின்றோம். இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, இருபத்தோரு தெய்வம் இருக்குங்க, பெரிய தெய்வங்க, முதன்மை தெய்வங்க, முன்னோடி தெய்வங்க. தெய்வத்தை கட்டிட்டாங்கங்க, பேசலை. அப்போ அந்த முன்னோடி தெய்வம் கட்டு உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கட்டு உடஞ்ச உடனே அந்த தெய்வம் இருக்கிற அந்த தெய்வம் முதன்மை தெய்வமாக முன்னோடி தெய்வமாக இருந்தால் அதனுடைய யாதிக்கு அந்த சக்தியை வச்சு மற்ற எந்தெந்த தெய்வங்கள் எங்கெங்க கட்டில் இருக்கோ அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். எல்லாத்தையும் கட்டை உடைச்சி எல்லாத்தையும் எழுப்பி கொடுத்துரும். அதாவதுங்க, தெய்வத்தில் வினைக்கு எதிர்வினை, மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு போடுற எத்தனையோ தெய்வங்கள்லாம் சித்தர் பெரு தெய்வங்கள்லாம் எல்லையில் இருக்குங்க. ஒரு குலசாமி கும்பு இருந்துச்சுன்னா அதில் ஒரு தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஒரு தெய்வம் தான் வெளியே இருந்து வர்ற இது போன்ற மாந்திரீக தாந்திரிக சூழ்ச்சிகளை உள்ள அனுமதிக்காம அந்த தெய்வமே அதற்கு எதிர் சண்டையிட்டு எதிர் மந்திரமிட்டு எதிர் கட்டுயிட்டு எதிர் வினையிட்டு அதை சரி பண்ணிடும். அப்ப அந்த சாமி முதன்மையான தெய்வம் வந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தோட அதிகாரத்தை வச்சு மற்ற தெய்வங்கள் எல்லாத்தையும் எழுப்பி தட்டி தட்டி எழுப்பி கொடுத்துரும். இது மூணாவது அறிகுறி. சரிங்க. நாலாவது அறிகுறி என்ன தெரியுமா? என் குலசாமி, நான் உள்ள என் கோவிலுக்குள்ள போறேன், உள்ள போறேன், ஆனா அந்த சாமியை நான் உணர்றேன், ஆனா மற்ற சாமி இருக்குன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் மற்ற யார் வர்ற சனம் யாரும் சாமி இருக்குன்னு சொல்லவே மாட்டுறாங்க. அந்த நிலை மாறும். வெளியாள், நம்ம சொந்தங்கள், நம்ம உறவுகள், நம்ம பொன்னடி மக்கள், நம்ம மாமி மச்சின வெளியே சம்பந்த வெளி யார் எங்கேருந்து வெளியாள் வந்தாங்கன்னா அந்த வெளியாள் இந்த எல்லையில இந்த சாமி இருக்குன்னு உணர முடியும். அவங்களால உணர முடியுங்க. நம்ம குலசாமி இருந்தாலும் இல்லாட்டினாலும் இருக்குன்னு தான் நாம நம்புவோம். ஆனால் வெளியே இருந்து வர்றவங்க அவங்க பொய் சொல்ல மாட்டாங்கல்ல, அவங்க போலி அவங்க உடம்புல மாற்றம் தெரியாதுல்ல, அந்த தெய்வத்தை அவங்களால உணர முடியும். இது நாலாவது அறிகுறி. சரிங்க. அஞ்சாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி கட்டு உடஞ்சிருச்சுன்னு வைங்க, எவன் யாராரு அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வம் வீழ, அந்த தெய்வத்தின் சக்தி வீழ, அங்கே சத்தியத்தின் வழி நிற்காம அதர்மத்தின் வழி நின்று யாரெல்லாம் அதுக்கு துணை போயிருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்கும் அடி. எப்படி அந்த தெய்வத்தோட அருட்கடாட்சியம் போயிடும். அதே சமயம் அவங்கள அவங்களுக்கு உண்டான பலாபலன் கண்டிப்பாக கிடைக்கும். இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்களா? சரி, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி நல்லா பேசுன உடனே கட்டு உடஞ்ச உடனே சாமியாடி மேல துடியா நிற்கும், நூத்துக்கு நூறு சதவீதம் நிற்கும். எப்பா அந்த காலத்துல நம்ம சாமி இப்படி தாப்பா வந்துச்சு, அதே மாதிரி தாப்பா இப்ப இந்த பையன் ஆடுறாரு, இந்த பிள்ளை ஆடுது, இந்த அம்மா ஆடுது அப்படின்னு ஊர் சொல்ல வைக்கும், சுத்தி இருக்கிற சொந்த உறவுகள் சொல்ல வைக்கும். அந்த அளவு அந்த சாமி அந்த சாமி ஆடி மேல ஊக்கமா நிற்கும். மனுஷ மாதிரி இருக்க மாட்டாருங்க. சாமி வந்துச்சு அப்படின்னா மனுஷ மாதிரி இருக்க மாட்டாங்க. தெய்வத்தை தெய்வம் ஒரு தெய்வமே வந்து ஒரு மனுஷன் மேல நின்னா அவர்களுடைய உடல், தேகம், பார்வை, அவர்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அவர் இருப்பார். முழுமையான காட்சி கிடைக்கும். இது ஆறாவது அறிகுறி. சரிங்க. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? அந்த எல்லையில இது போன்று கட்டுல இருந்து வெளியே வந்த தெய்வத்தை இனிமேல் யாராலும் கட்ட முடியாத அளவுக்கு அந்த எல்லையை சுத்தி அழகா ஒரு வேலி அமைச்சிரும். அந்த தெய்வமே அமைச்சிரும். எப்படி சொல்றது அப்படின்னா, நடந்தது இனி நடக்கக்கூடாது, உடன் தெய்வங்களுக்கு நடக்கக்கூடாது, நமக்கு நடக்கக்கூடாதுன்னு அந்த தெய்வம் என்ன ஒண்ணு சுதாரிச்சு இருக்கிற தெய்வ சக்திகளை, இருக்கிற மக்களை, இருக்கிற சாமியாடிகளை ஒன்றிணைச்சு அந்த எல்லையை, அந்த குல மக்கள், அந்த ஒற்றுமையை எல்லாத்தையும் ஒரு துடமா, அதை ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்ல அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மாட மாளிகையா, பெரிய ஒரு பாலமா, ஒரு பெரிய ஒரு சுவரா பல வேலிகளை கட்டி விட்டுறோம். அடுத்து முன்னாடி செஞ்ச தவிர இப்ப யாரும் செய்ய முடியாது. யாரும் அந்த இடத்துல தவறா எந்த விஷயத்தையும் நடக்க நட நடத்த நடத்த முடியாது. நாலு பேர் ஒன்று கூடி பேசினாலும் அந்த இடத்துல நடக்க முடியாது. ஏன்னா தெய்வம் பேசிருச்சுன்னா எந்த எந்த செயலும் செயல்படாது. அதே சமயம் அவங்க செஞ்சாலும் அது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். போட்ட காசும் போட்ட பொருளும் வேஸ்ட் ஆயிரும், மண்ணோட மண்ணாயிரும். இது ஏழாவது அறிகுறி. சரிங்க. எட்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி கட்டுல இருந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா எங்கெங்க அந்தந்த மக்க இருக்காங்களோ அவங்க வீட்டு எல்லாத்துக்கும் வாசம், எல்லாத்துக்கும் வாசம் பண்ணும். ஏண்டா என் கும்பல நான் பல வருஷம் கழிச்சு நான் இப்போ பேச வர்றேன், என் பிள்ளைய யாராரு, என் பிள்ளைகளுக்கு என்னென்ன பிரச்சனை, எந்த எல்லையில இருக்குன்னு நம்ம போய் பார்க்கணும்னு ஒரு பவனி வந்துடும். வீட்டில் பத்து தலைக்கட்டு ஆயிரம் தலைக்கட்டு இருந்தாலும் அதில் ஒன்று இல்லைன்னா பத்து நூறு தலைக்கட்டாவது நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னு வாய் திறந்து சொல்ல வைக்கும். இதுதான் எட்டாவது அறிகுறி. சரிங்க. ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி ஆதியில அந்த சாமி பேசும்போது உயிரோட நின்று பேசும்போது ஆதியில எப்படி களரி விழா கொடுத்து, எப்படி பெருவிழா சிறுவிழா கொடுத்து அந்த தெய்வத்தோட வாகனம், அந்த தெய்வத்தோட படையல், அந்த தெய்வத்தோட ஆடை ஆபரணம், அந்த தெய்வத்தோட ஆட்டம் பேராட்டம் நடந்துச்சோ அதை மறுபடியும் திரும்ப நட நட நடக்க வைக்கும், நடத்தி வைக்கும்.
யாரால? மக்களால, சாமியாடிகளால, சாமியாடி பெருமக்களால, நல்ல எண்ணம் கொண்ட குலமக்களால. ஆதியில எப்படி என்னைய என் என் பிள்ளைய வணங்குச்சோ அதே மாதிரி இப்போ வணங்கு அப்படிங்கிற மாதிரி வணங்க வைக்கும். அது வணங்குறதுனால யாரெல்லாம் அந்த தெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா கள்ளம் கபடம் இல்லாம அந்த தெய்வத்துக்கு செய்கிறாங்க, அவங்க எல்லாத்தையும் அள்ளி இறக்கி மகிழ்ச்சியை பொழிஞ்சு அவங்களுக்கு செல்வ வளத்தை சகல ஆரோக்கியத்தையும் கூட்டி கொடுக்கும். இது ஒன்பதாவது அறிகுறி. பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? விருத்தி, வாரிசு விருத்தி, மாமை மச்சினை விருத்தி, பொன்னடிமை விருத்தி. அந்த கும்ப பத்து குடும்பமா இருக்கிறத பதினஞ்சு குடும்பமா இருபது குடும்பமா, எங்கடா ஆண் வாரிசு இல்லையா, பெண் வாரிசு இல்லையா, எங்க உரிமைப்பட்ட தெய்வம் எங்க, உரிமைப்பட்ட மக்க எங்க அப்படின்னு அந்த கும்பு கூடுறதுக்கு உண்டான விருத்தியை கொடுத்துரும். பத்து தலைக்கட்டை அடுத்து ஒரு மூணு நாலு அஞ்சு வருஷம் கழிச்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது நாற்பது தலைக்கட்டை ஆயிரும். அந்த அளவு அந்த மக்களை. ஏன் அப்படின்னா குலசாமியோட ஒரே பணி என்ன தெரியுமா? குலமக்களை காத்து நிற்கிறதாங்க. நாம நினைப்பான் வருஷத்துக்கு இப்போ ஒரு தடவை போய் நான் போய் கும்பிட்டு வந்துருவோம் அப்படின்னு நாம நினைப்பான். குலதெய்வம் அப்படி நினைக்காது. அணு தினமும் அணு நொடியும் நம்மளைத்தான் நினைக்கும், குல மக்களை தான் நினைக்கும். எந்தெந்த வழியில எப்படி எப்படி இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் நின்று சரி பண்ணி காத்து வர்றதா நம்ம குலசாமி. அந்த குலசாமியை வருஷத்துக்கு ஒரு தடவையா போய் நம்ம கும்பிடுறதுக்கு யோசிக்கிறோம், அந்த தெய்வத்துக்கு செய்யறதுக்கு நாம யோசிக்கிறோம். அதனால இந்த பதிவுல சாமி ஒரு சாமி கட்டுல இருந்து உடஞ்சா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிற பத்து அறிகுறிகளை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.